சிறகடிக்கும் ஆசை தொடரில் ரவி ரெஸ்டாரண்ட்டில் நடக்கிற பொங்கல் விழாவில் பல்வேறு போட்டிகள் நடக்குது. முதல்ல ஆண்களுக்கான போட்டி நடக்குது, முத்து ஜெயிக்கிறாரு. பெண்களுக்கான போட்டி நடக்குது, மீனா ஜெயிக்கிறாங்க. பிறகு ஜோடியாக சேர்ந்து விளையாடுற போட்டிகள் நடக்குது. அதில் இரண்டு போட்டியிலையும் கணவன் மனைவி ஒற்றுமையாக விளையாடாதனால தோத்துடுறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, ஒற்றுமை இல்லாததை தான் நீங்கள் தோத்தீங்க அப்படின்னு. அடுத்து நடக்கிற போட்டியில் கண்டிப்பாக ஜெயிப்பாங்கன்னு முத்துவோட பாட்டி நம்பிக்கையோடு சொல்கிறாங்க. கடைசியாக நடக்கிற ஒரு காலில் நின்றுக்கிட்டு மனைவியை தூக்குற போட்டி நடக்குது. அதில் மனோஜ், முத்து, ரவி 3 பேரும் தங்கள் மனைவிகளை குறிப்பிட்ட நேரத்து வரைக்கும் தூக்கி வச்சிருந்து 3 பேரும் ஜெயிச்சதை அறிவிக்கிறாங்க.
சார், சீக்கிரமா போனால் தான் ஜெயிக்க முடியும்.
பாட்டி சொல்கிறாங்க, நான் சொன்னேன்ல, தொடர்ந்து 2 போட்டியில் தோத்ததுனால அவங்களுக்குள்ள ஒரு இதுவாகி ஒற்றுமையாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கு மேலே அவங்களுக்குள்ளே பேசிக்குவாங்க, எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. சொன்னதை போல் நடந்ததை பார்த்துட்டு அண்ணாமலை, நீ சொன்ன மாதிரி நடந்துடுச்சுமான்றாரு. கல்யாண டெக்கரேஷன் ஆர்டர் சிந்தாமணிக்கு கிடைச்ச போதிலும் மீனாவுக்கு கிடைச்ச ஆர்டரை செய்ய விடாமல் தடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ரவுடிகளை விட்டு அவங்க செஞ்ச வேலையெல்லாம் கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒரு வழியாக முத்து அவங்க கூட வேலை செய்கிற பெண்களெல்லாம் வச்சுக்கிட்டு மீனா தொடப்பக்கட்டையால் அடித்து அவங்கள துரத்தி சிந்தாமணி முகத்தில் ஒரு பயத்தை உண்டாக்குறாங்க.